அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம். கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி அகாலம் அரண மரணமடைந்த அனைவருக்கும் அபயம் என வழங்கும் பாசறை தன் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறது. இதுபோன்ற செயல்களை நமது இயக்கம் ஊக்குவிப்பது இல்லை என்றாலும் கூட, மனிதநேய அடிப்படையில் இறந்தோர் குடும்பங்களுக்கு ஆறுதல் கூறுவது நம்முடைய கடமை. மேலும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பவர்கள் வெகு சீக்கிரமாக குணம் அடைய விழைகிறேன். இனியாவது இந்த கொடுஞ்செயலை பார்த்து, இந்த தீய செயலுக்கு வருந்தி, இந்த பழக்கத்தில் இருப்பவர்கள் அதிலிருந்து விடுபட வேண்டும் என்றும், இந்த இக்கட்டான சூழ்நிலையில் அரசு தன்னுடைய செயல்பாட்டை முறைப்படுத்தியிருப்பதனையும் மேலும் வேகப்படுத்த வேண்டும், துரிதப்படுத்த வேண்டும் என்றும், எல்லோருடைய வாழ்வுக்கும் அந்த குடும்பத்தாரின் வாழ்வாதாரத்திற்கும் வழிகாட்ட வேண்டும் என்றும் அபயமென வழங்கும் பாசறையின் சார்பாக ஏன் லெமூரியர் கேட்டுக்கொள்கிறேன். ஜெய்பீம்.